அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயக பெருமான் ஆணை முகத்தோடு இருப்பார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் அவர் வந்து பிறக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா மனித உடல், மனிதனுடைய தலையும் உடலும் இருந்துதான் அவர் வந்து பிறப்பெடுத்தார். சிவபெருமானினுடைய கோபத்தால் துண்டிக்கப்பட்ட தலை அதற்கு பிறகு உயிர் பெற்று எழுது எழுவதற்காக ஆணை முகத்தை வந்து வைத்து அவருக்கு உயிர் கொடுத்திருப்பாங்க. இந்த கதை அப்படின்றது வந்து நம்ம அனைவருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் விநாயக பெருமானினுடைய தலை துண்டிக்கப்பட்ட அந்த தலை வந்து எந்த இடத்துல இருக்கு, இன்றும் வந்து பக்தர்கள் அந்த தலையை வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த கோவில் எங்க இருக்கிறது, அதனுடைய புராண வரலாறு என்ன அப்படிங்கிறத பத்தின பல சுவாரஸ்யமான அறியாத பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும், சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி ரொம்பவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில விநாயகரினுடைய பிறப்பு, அவருடைய அவதாரம் பற்றிய கதைகள் வந்து பலருக்கும் தெரிந்திருக்கும். அதை ஆர்வமாக நீங்கள் கேட்டு ரசித்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த உலகத்துல இன்னும் விடை தெரியாத மர்மங்கள் பலவும் இருக்குங்க. அவற்றில் முக்கியமானது அப்படின்னு சொன்னால் சிவபெருமான் தன்னுடைய திரிசூலத்தால துண்டித்த விநாயகரினுடைய தலை எங்க இருக்கு அப்படிங்கிறது தான். விநாயகரினுடைய தலை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குகை கோவில்ல இருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. அவற்றில் முக்கியமானது சிவபெருமான் தன்னுடைய திரிசூலத்தால துண்டித்த விநாயகரினுடைய தலை எங்க இருக்கு அப்படிங்கிறது தான். விநாயகரினுடைய தலை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குகை கோவில்ல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முனிவர்கள், ரிஷிகள் மற்றும் தெய்வங்களின் பூமியான இந்தியாவில் எண்ணற்ற ரகசியங்கள் புதைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவற்றில் பல இடங்களும் பல கோவில்களும் மர்மங்கள் நிறைந்தவையாகவே இருக்கப்பெறுகிறது. அத்தகைய ஒரு குகை கோவில் தாங்க உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய பாதாள புவனேஸ்வர் குகை. துண்டிக்கப்பட்ட விநாயகரினுடைய தலை இந்த கோயில்ல தான் இருக்கிறதா நம்பப்படுது. உத்தரகண்ட் மாநிலத்தின் பிரத்ரோகரத்துல அமைந்திருக்கக்கூடிய இந்த குகை சுமார் தொண்ணூறு அடி ஆழம் கொண்டது. புகழ்பெற்ற அல்மோரா நகரத்துல இருந்து ஷெராஹாட் வழியாக சுமார் நூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவில் மலை பள்ளத்தாக்குகளுக்கு மத்தியில இந்த குகை அமைஞ்சிருக்கு. இது ஒரு மர்மமோ அதிசயமோ நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குகையில இருக்கக்கூடிய ஒரு கல் உலகம் எப்போது அழியும் அப்படிங்கிறத அறிய உதவும் அப்படின்னும் விநாயகரின் தலை இன்னும் எங்க தான் இருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது. விநாயகரினுடைய துண்டிக்கப்பட்ட மனித உருவத்தில் இருக்கக்கூடிய தலை இந்த குகைக்குள் வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் உலக அழிவின் ரகசியமும் இங்கே மறைந்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த குகைக்குள்ள செல்வது மிகவும் சிரமமானது. குகைக்குள் செல்லும் பாதை மிகவும் குறுகலாக இருக்கிறதுனால சில நேரங்கள்ல உள்ளே சென்று பக்தர்கள் வெளியே வரக்கூட சிரமப்படுறாங்க. குகைக்குள் சென்றால் சுமார் முப்பத்தி மூணாயிரம் கடவுள் மற்றும் தெய்வங்களின் சிலைகளை கொண்ட ஒரு இடத்தை நாம பார்க்க முடியும். அங்க ஒரு நீரோடையும் ஓடுதுங்க. இந்த குகையின் ஒரு பகுதியில தான் விநாயகரின் துண்டிக்கப்பட்ட மனித உருவத்தலை இருக்கிறதா நம்பப்படுது. குகையை முதல்ல கண்டறிந்தவர் அரசர் திருபரதன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாள் அவருடைய கனவுல ஒரு மான் தோன்றி தன்னை கொல்ல வேண்டாம் அப்படின்னு கூறியிருக்கு. கண் விழித்த அரசர் அந்த மானை தேடி வெகு தூரம் பயணித்த போது எதிர்பாராத விதமாக அந்த குகையை கண்டார். குகைக்குள் நுழைந்ததும் ஆதிசேஷனே அவருக்கு வழிகாட்டியாக இருந்து உள்ளே இருந்த அனைத்து கடவுள்களையும் தெய்வங்களையும் காட்டினாராம். குகையில இருந்து வெளியே வந்த அரசர் இதன் ரகசியம் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு எண்ணி குகையை மூடிவிட்டார். கலியுகம் வரும் வரை அது மூடப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு முடிவும் செய்திருக்காரு. அதன் பின்னர் கலியுகத்துல ஆதிசங்கரர் இந்த குகையை மீண்டும் கண்டறிந்தார். அன்றிலிருந்து இன்று வரை பக்தர்கள் மற்றும் யாத்ரீகர்கள் இந்த குகைக்கு தொடர்ந்து வருகை தந்துட்டு இருக்காங்க. பாதாள புவனேஸ்வர் குகையை பற்றி நிலவும் மற்றொரு மர்மமான விஷயம், அதன் உள்ளே நடக்கும்போது தரையில எலும்பு மற்றும் விலா எலும்பு போன்ற அமைப்பு இருக்கிறது. இந்த எலும்புகூடு மனிதனுடையதாக இருக்க முடியாத அளவுக்கு மிகவும் நீளமாக இருக்கிறதா. ஆதிசேஷனின் முதுகுதண்டு போன்ற பாறை அமைப்பு குகையின் தரை மற்றும் கூரை முழுவதும் பரவியும் இருக்கிறதா. அது மட்டும் இல்லாம சிவபெருமானினுடைய ஜுடாமுடிதான் கங்கை நதியின் ஓட்டத்தை கட்டுப்படுத்துவதாக சொல்லப்படுது. இந்த ஆச்சரியமூட்டும் வகையில பாதாள புவனேஸ்வர் குகைக்குள்ளும் அதே போன்று ஒரு இயற்கையான பாறை அமைப்பு காணப்படுது. அது சிவனின் ஜடாமுடி போலவே காட்சியளிக்கிறது. இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, கங்கை நதியின் வேகத்தை குறைப்பது சிவனின் ஜடாமுடி என்று சொல்வது போலவே குகையின் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜடாமுடி போன்ற அமைப்பில் இருந்து நீர்த்துளிகள் தொடர்ந்து வழிந்து கொண்டிருக்கிறது. அந்த நீர் எங்கிருந்து வருகிறது என்பது இதுவரை யாருக்கும் தெரியாத ஒரு மர்மமாகவே இருக்கிறது.
இந்த குகைக்குள்ள நான்கு யுகங்களின் அடையாளமாக நான்கு கற்கள் நிறுவப்பட்டிருக்கு. கலியுகத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய இந்த கற்கள்ல ஒன்று மெதுவாக மேலெழும்பி வருவதாக கூறப்படுது. கலியுகத்தை குறிக்கும் இந்த கல் சுவரில் மோதும் நாள் கலியுகம் முடிவடையும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த குகை கோயில் அப்படிங்கிறது பல மக்களால வந்து ஆச்சரியமூட்டக்கூடிய வகையில அமையப்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானினுடைய சினம் கொண்ட விநாயக பெருமானினுடைய தலையை வந்து ஆஹ் கொய்திருக்கக்கூடிய நிலையில துண்டித்த பிறகு பார்வதி தேவியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சினம் தணிந்து அந்த வழியாக வந்த ஒரு யானையின் தலையை கொய்து விநாயக பெருமானின் தலைக்கு பதிலாக வைத்ததும் நாம் அனைவரும் அறிந்ததுதான். விநாயகரினுடைய அசல் தலை அப்படிங்கிறத எங்க விழுந்தது? புராணங்களின்படி துண்டிக்கப்பட்ட தலை உத்தரகண்ட் மாநிலம் பித்தோராகர் அமைதியான மலைகள்ல அமைந்திருக்கக்கூடிய பாதாள் புவனேஸ்வர் என்ற மாய குகையில விழுந்திருக்கு. அது இன்று வரைக்கும் சிவபெருமானின் தெய்வீக சக்தியால பாதுகாக்கப்படுகிறது. புராண கதைகள் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த குகை ஐந்து ஐதீகங்களின் சான்றாக மட்டும் இல்லாம இயற்கை அழகு மற்றும் தெய்வீக கட்டளக்கடலையினுடைய அற்புதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. பித்தோகரில் இருக்கக்கூடிய கங்கோலிஹாட்டில் இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த குகை கலியுகத்துல ஆதிசங்கர் ஆச்சாரியாரால கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்லலாம். இமயமலையின் மடியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த புனித தலம் ஆன்மீக ஆறுதல் மட்டும் இல்லாம பண்டைய தொன்மங்கள் மற்றும் நம்பிக்கைகள் பற்றிய புதிரான பார்வையையும் வழங்குகிறது. குகைக்குள் ஆதி விநாயகர் என்று அழைக்கப்படும் விநாயக பெருமானின் சிலை நூத்தி எட்டு இதழ்கள் கொண்ட பிரத்யேக பிரம்ம கமலத்தால, அதாவது தாமரை பூ அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புனித மலர் ஆதி விநாயகரின் தலையில் தெய்வீக நீரை சொட்டுவதாக நம்பப்படுது. இது நித்திய ஆசிர்வாதங்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். புராணங்களின்படி இந்த பிரம்ம கமலம் சிவபெருமானால் நிறுவப்பட்டிருக்கு. இது குகை புனித தன்மையை மட்டும் இல்லாம மர்மத்தையும் உள்ளடக்கியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு பிரமிக்கத்தக்க நம்பிக்கை என்னன்னா, சிவபெருமான் விநாயகரின் தலையை துண்டித்த பிறகு அது நிலவுக்குள் சென்று ஐக்கியமானது. அப்படின்னா நிலவுக்கு மனிதன் செல்வதற்கு முன்பே விநாயகரின் தலை நிலவிற்கு சென்றிருக்கிறது. இந்த நம்பிக்கை மத மரபுகள்ல ஆழமா வேரூன்றியும் இருக்கிறது. அங்க பக்தர்கள் அர்க்கியம், அதாவது அர்க்கியா என்பது இந்து சடங்குகள் மற்றும் விருந்தோம்பலின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய நீர் பிரசாதம் மற்றும் சங்கடகர சதுர்த்தி அன்று சந்திரனை பார்க்கிறார்கள். தடைகள் நீங்குவதற்காக மற்றும் அல்லல்ல அதிர்ஷ்டத்தை பெறுவதற்காக விநாயகரின் ஆசிர்வாதத்தையும் பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாங்க.
திரோதா யுகத்துல சூரிய வம்சத்தின் மன்னன் ரிதுபரனால கண்டுபிடிக்கப்பட்ட கதைகளால குகையின் வரலாற்று முக்கியத்துவம் மேலும் மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாம்புகளின் ராஜாவான உபரியால் ராஜா குகைக்குள் வழிநடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. அங்கு அவருக்கு கடவுள்கள் மற்றும் சிவபெருமானின் தெய்வீக தரிசனமும் வழங்கப்பட்டிருக்கான். பாண்டவர்கள் துவாபர யுகத்துல இந்த குகையை மீண்டும் கண்டுபிடித்து வழிபட்டு தலமாக பயன்படுத்தியிருக்காங்க. மகாதேவ் சிவனே பாதாள் புவனேஸ்வரில் வசிக்கிறாரு. அவரை வணங்க வரும் தெய்வங்களை ஏற்கிறாரு என்று ஸ்கந்த புராணமும் குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லலாம். சாகசம் மற்றும் ஆன்மீகத்துல ஈர்க்கப்படுபவர்களுக்கு பாதாள புவனேஸ்வர் இரண்டின் தனித்துவமான அனுபவ கலவையை வழங்கும் அப்படின்னு நான் சொல்லணும். இந்த மாய குகையை பார்வையிட சிறந்த நேரம் அப்படின்னா மார்ச் முதல் ஜூன் வரை, அப்படி இல்லைன்னா அக்டோபர் முதல் பிப்ரவரி வரையிலான குளிர் மாதங்கள்ல மழைக்காலத்தை தவிர்த்து நாம இந்த கோவில்ல இந்த கடவுளை வந்து வணங்க செல்லலாம்.